Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன சாரதிகளுக்கு வெளியான அறிவிப்பு. அனுர அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம், முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துள்ள தீர்மானம். யாழ் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. அம்பலாங்கொடை நகர சபைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, இளைஞன் சம்பவ இடத்தில் பலி. பாடசாலை நேரத்தை நீடிக்கும் தீர்மானம், பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். மேர்வின் சில்வாவிற்கு எதிரான காணி மோசடி வழக்கு தொடர்பில் நீதிமன்றின் உத்தரவு. சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், முக்கிய சந்தேக நபர் கைது. யாழில் போலீசார் அதிரடியில் சிக்கிய பலர். தொடர்வென விரிவான செய்திகள். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு கண்டி பிரதான சாலையில் கடவத்தையில் உள்ள பண்டாரவத்த பகுதியில் பாலம் கட்டும் பணிகள் இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்படும் என்று வீதி மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி நவம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை மூன்று மாத காலத்திற்கு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அதனால் சம்பந்தப்பட்ட சாலை பிரிவுகள் இரவில் மூடப்படும். அதே நேரத்தில் வாகன ஓட்டிகளின் வசதிக்காக மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி கட்டுமான பணிகளின் முதல் ஒன்றரை மாதங்களில் கொழும்பு முதல் கண்டி வரையிலான கடவத்தையில் உள்ள பண்டாரவத்த பகுதியில் உள்ள இருவழி சாலையில் ஒரு பாதை போக்குவரத்துக்காக மூடப்படும். அத்துடன் அடுத்த ஒன்றரை மாத காலத்தில் கண்டி பக்கத்தில் இருந்து கொழும்பு நோக்கி கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படும். அந்த நேரத்திலும் ஒரு பாதை போக்குவரத்துக்கு மூடப்படும். எனவே ஒவ்வொரு திசையிலும் ஒரு பாதை மூடப்பட்டு சாலைகள் குறைந்த கொள்ளளவுடன் செயல்பட தொடங்கும் என்பதால் இந்த கட்டுமான காலத்தில் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இந்த காலகட்டத்தில் கொழும்பு கண்டி சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் மாற்று சாலைகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கொழும்பு நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் மக்கள் பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகளில் எவரும் பங்கேற்க மாட்டார்கள் என கூட்டு எதிர்க்கட்சி அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி கூட்டு எதிர்க்கட்சியின் மக்கள் பேரணியை ஏற்பாடு செய்வது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் வீட்டில் பல சிறப்பு கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. எனினும் விமல் வீரவன்ச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய சுதந்திர முன்னணி மற்றும் திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன கட்சி ஆகியவை இந்த மக்கள் பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என ஏற்கனவே அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த மக்கள் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வொன்று யாழ்ப்பாண மட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமாத்திரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய நான்கு மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களையும் உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழுள்ள இருபத்தி எட்டு நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவிலுள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான ஜே நானூற்றி ஒன்றில் ஐந்தாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை முற்பகல் ஒன்பது மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு நாளை நடைபெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதனால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடை நகரசபை அண்மித்த பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இரவு தெல்லிப்பளை சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மயிலிட்டியைச் சேர்ந்த வசந்த் எனும் இளைஞனே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞன் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகிய நிலையில் வீதியில் விழுந்த வேளை வீதியில் வந்த கனரக வாகனம் இளைஞனுடன் மோதியதில் இளைஞன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பாடசாலை நேரத்தை மேலும் அரை மணி நேரம் நீடிக்கும் தீர்மானத்தை தொழிற்சங்கங்கள் உட்பட தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடிய பின்னரே எடுக்கப்பட்டதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாற்றங்களை செய்யும் போது ஒவ்வொரு கருத்துக்கள் வெளிப்படுவது சாதாரணமானது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். எனினும் எந்த ஒரு ஆய்வையும் நடத்தாமல் பாடசாலை நேரத்தை நீடிக்க அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாக அதிபர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இந்த முடிவுக்கான காரணங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுகொடவ தெரிவித்துள்ளார். இந்த முடிவு தொடர்பாக நடைபெற்ற கலந்துரையாடல்களில் இதுவரை எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என்று அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் வனஜல்வல வண்ணசேகரன் தேரர் கூறினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் முடிவு குறித்து கொளியாப்பிட்டியவில் ஊடகங்களுக்கு ஹரிணி அமரசூரிய கருத்து வெளியிட்டார். அவர் அதில் தெரிவித்துள்ளதாவது, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடினோம், ஆசிரியர்கள் அதிபர்களுடனும் உரையாடினோம். அதன் விளைவாகவே பாடசாலை நேரத்தை அரை மணி நேரமாக அதிகரிக்க முடிவு செய்தோம். சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு அமைச்சு இது குறித்து ஒரு சுற்றறிக்கையையும் வெளியிட்டது. இதை எப்படி செயல்படுத்துவது என்பது குறித்து ஒரு மாதிரி கால அட்டவணை அதிபர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதுபோன்ற மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் போது வெவ்வேறு கருத்துக்கள் வருவது பொதுவானதாகும். இதை செயற்படுத்த முடியாது என்பதற்கு அடிமட்ட அளவில் அதிக எதிர்ப்பு இருப்பதாக நான் காணவில்லை என தெரிவித்துள்ளார். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பதினோரு மாவட்டங்களில் இவ்வாறு நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பதிவான கனமழையுடனான காலநிலை காரணமாக ஏற்பட்ட நுளம்புகளின் பெருக்கம் காரணமாகவே இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சமூக மருத்துவ நிபுணர் டாக்டர் பிரஜூலா சமரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இவ்வாறான சூழலில் காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகள் காணப்படுமாயின் முகக்கவசம் அணிதல் உள்ளிட்ட சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது பொருத்தமானது என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சுவாச நோய்கள் ஏற்பட்டுள்ள எந்த ஒரு தரப்பினரும் மூச்சு விடுவதில் சிரமம் காணப்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள காணி மோசடி வழக்கு குறித்து நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கு தொடர்பில் சட்டமா அதிபரின் சட்ட ஆலோசனை கிடைக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த வழக்கினை எதிர்வரும் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி வரை ஒத்திவைப்பதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக மகர நீதிமன்றில் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கினை பரிசீலனை செய்த பிரதான நீதவான் லோச்சனி அபேவிக்ரம வழக்கினை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காணி ஒன்று தொடர்பில் போலி ஆவணங்களை தயாரித்ததாக அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர, களனி பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் டாக்டர் ஜெயந்த சிங்கபாகு கப்ரால், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மில்ரோய் பெரேரா, முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவின் அப்போதைய நாடாளுமன்ற செயலாளர் தொன் சரத்குமார எதிரிசிங்க எனப்படும் சிங்கப்பூர் சரத் மற்றும் நவீன் வீரகோன் ஆகியோருக்கு எதிராகவும் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலமாக மீட்கப்பட்டவர் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயான முப்பத்தி ஆறு வயதான சுரேஷ்குமார் குலதீபா ஆவார். அதேவேளை பெண் கொலை சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே யாழ்ப்பாணம் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வவுனியா செல்வதாக கணவரிடம் பெண் கூறி சென்ற நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட ஆறு பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு பேரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன்போது குறித்த ஆறு பேரில் ஒருவர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பதனை கண்டறிந்த போலீசார் அது தொடர்பில் முன்னெடுத்த மேலதிக விசாரணைகளின் போது கொள்ளையடிக்கப்பட்ட சங்கிலி மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய இரண்டு மோட்டார் சைக்கிள் என்பவற்றை மீட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள ஆறு பேரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தொடர் விசாரணைகளை போலீசார் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை கொள்ளை சம்பவங்கள், குற்ற செயல்கள் அதிகரித்து வரும் நிலையில் கொள்ளையர்களில் கொட்டத்தை அடைக்க போலீசார் தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.